வணக்கமில்லை. ஆந்திராவை சேர்ந்தவர்தான் பீமானேனி மகேஸ்வர் ராவ். இவருடைய மனைவிதான் பத்மினி ராணி, வயது 59. இந்த தம்பதிகளின் மகள்தான் சாகிதி சிவப்பிரியா, வயது 17. இவர்கள் மூன்று பேருமே பெங்களூரு பனசங்கரி சரஸ்வதி நகரில் வசித்து வந்தனர். திருமணமாகி 16 ஆண்டுகள் குழந்தையில்லாமல் தவித்து வந்த தம்பதிகளுக்கு பிறந்த பெண் குழந்தை என்பதால் பெற்றோர் மிகுந்த பாசத்தோடு சிவப்பிரியாவை வளர்த்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த 2020ஆம் ஆண்டு பீமாமேனி மகேஸ்வர் ராவ் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்துவிட்டார். அதன் பின் தாய்க்கு மகளும் மகளுக்கு தாயுமாக ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக இருந்து வந்துள்ளனர். ஆனாலும் அந்த நேரத்தில் அம்மாவுக்கு உதவியாக இல்லாமல் சாகிதி தான் தோன்றித்தனமாக இருந்ததாக கூறப்படுகிறது. கணவரின் குடும்பத்திற்கு சொந்தமான கட்டிடத்திலிருந்து வாடகை வருமானத்தை நம்பியிருந்ததால் மகள் நன்றாக படித்தும் நல்ல நிலைக்கு சென்று விடுவோம் என நம்பியும் உள்ளார் பத்மினி. இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் PUC தேர்வு முடிவுகள் வெளியானது. அதில் தான் 95% மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்றதாக சாகிதி சிவப்பிரியா தனது தாயிடம் கூறியுள்ளார். மகள் நல்லபடியாக பாஸ் செய்துவிட்டாள் என ஊரிலுள்ள உற்றார் உறவினர் என சொந்த பந்தங்கள் என அனைவருக்கும் போன் போட்டு சொல்லியுள்ளார் பத்மினி. மகளின் மேல் படிப்புக்காக அமெரிக்கா செல்ல உள்ளோம், அங்கு என்னுடைய மகள் படித்து நல்ல நிலைக்கு வந்து விடுவோம் என பார்ப்போரிடமெல்லாம் சொல்லி வந்திருக்கிறார். சொல்லியும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். ஆனால் மகளோ அமெரிக்கா பல்கலைக்கழகத்திற்கு சேர்வதற்கு ஆர்வம் காட்டாமலேயே இருந்திருக்கிறார். அப்ளிகேஷன் போடவும் விருப்பம் காட்டவில்லை. ஏனென பத்மினி அதட்டி விசாரித்த போதுதான் தான் ஒரு பாடத்தில் ஃபெயிலாகிவிட்டதாக மகள் கூலாக சொல்லியிருக்கிறாள். உன்னை பார்த்து கொள்வதே பெரிய வேலையாக இருக்கிறது, இதனால் தான் பாஸாக முடியவில்லை என தன் தாய் மீதே பழியை தூக்கியும் போட்டிருக்கிறார். மனவேதனை அடைந்த பத்மினி மகள் சொல்லியதை முழுதாக நம்பவில்லை. தனது மகள் தன்னிடம் வேறு எதையோ மறைப்பதாக உணர்ந்தும் கொண்டார். இது குறித்து அவளுடன் படிக்கும் தோழிக்கு கால் செய்து கேட்டிருக்கிறார். அப்போது அந்த பெண் சொல்லிய செய்திதான் பத்மினி காதில் இடியாக விழுந்துள்ளது. அதாவது சாகிதி சிவப்பிரியா ஒரு பாடத்தில் அல்ல 4 பாடத்தில் தேர்ச்சி பெறவில்லை எனவும் ஃபெயிலாகி இருக்கிறார் எனவும் கூறியிருக்கிறார். ஆனால் அம்மாவிடம் முதலில் 95% எடுத்து தேர்வானதாகவும் அதன் பிறகு ஒரு பாடத்தில் மட்டும் ஃபெயிலானதாகவும் தெரிவித்துள்ளார். ஆத்திரமடைந்த பத்மினி மகளான சாகிதியை அழைத்து இது குறித்து கேட்டிருக்கிறார். ஊர் உறவுக்கெல்லாம் இது பற்றி சொல்லிவிட்டேனே, இப்போது நீ ஃபெயில் என தெரிந்தால் என் மானமே போய்விடுமே, அவமானம் ஏற்படுமே என்று கண்ணீர் விட்டு கதறி அழுதிருக்கிறார். ஆனால் சாகிதியோ இது குறித்து எல்லாம் கவலை இல்லாமல், ஆமாம் ஃபெயிலாகிவிட்டேன், அதற்கு என்ன இப்பொழுது என கூலாக அம்மாவிடம் டீல் செய்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த பத்மினியோ கிச்சனில் இருந்த கத்தியால் தன்னுடைய 16 வருடங்கள் தவமிருந்து பெற்ற மகள் என்றும் கூட பாராமல் தன்னுடைய மகளை குத்தி கொலையும் செய்திருக்கிறார். அதன் பிறகு அவரும் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அவரை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் காப்பாற்றி மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். இது குறித்த வழக்கில் பத்மினிக்கு ஆயுள் தண்டனையும் 50,000 ரூபாய் அபராதமும் விதித்து கோர்ட் நேற்று முன்தினம் பரபரப்பான ஒரு தீர்ப்பையும் வழங்கியது. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.